ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பூரண அருளை பெற்ற ஐயாவின் திருவடிகளை மனமொழிமையால் போற்றி தயவுடன் பணிகின்றேன். சிறுதுளி பெருவெள்ளம் என்னும் பழமொழிக்கேற்ப சர்க்கரையை தேடி தானே எறும்பு வரும். அதுபோல் தினசரி கொஞ்சம் சர்க்கரை நாம் வைக்க வைக்க ஆயிரம் ஆயிரம் எறும்பு பசியார சிறிவை தயவை கொண்டு பெரிய தயவை நாம் பெற அருள் நம்மை தேடி வந்து சேர நாம் ஆன்மலாபம் பெறலாம். அதனால் நமக்கு அறிவும் அன்பும் உடனாக தோன்றி எல்லா நன்மையும் பெறுவோம். சுத்த சன்மார்க்க வழிபாடே உயிர் இரக்கம் தன்வான். உயிர் இரக்கம்தான். செயல்படுவோம், பயன்பெறுவோம். தயவினால் தயாவண்ணம் ஆகுவோம். தயவுடன். நம் பெருமான் சுத்த சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் கருணையிலா ஆட்சி கடிகு ஒழிக, அருள் நயந்த நன்மார்க்கள் ஆள்க, தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்த எல்லோரும் வாழ்க இசைந்து என இப்பாடலை பதிவு செய்கிறார். ஆட்சி செய்யக்கூடிய அரசன் எவ்வாறு இருக்க வேண்டுமென இறைமாட்சி என்ற தலைப்பில் அரசனது பெருமையை திருவள்ளுவர் தேவர் கூறுகையில், காவல் வீரர்களும் நல்ல குடிமக்களும் அவர்களுக்கு வேண்டிய உணவு வளமும் நல்ல ஆலோசனை கூறும் அமைச்சர்களும் நல்ல நண்பர்களும் நாட்டுக்கு வேண்டிய நல்ல பாதுகாப்பும் இந்த ஆறும் நிறைவாக பெற்று ஆட்சி செய்தால் அவர் அரசில் சிங்கம் போன்றவர் எனவும், இதனை படை குடி கூழ் அமைச்சு நட்பு அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்று கூறி, மேலும் எதற்கும் பயப்படாமை, கொடுக்கும் தன்மை, நல்ல அறிவு, மன வலிமையோடு உள்ள அரசனது இயல்பு, அஞ்சாமை ஈகை அறிவு ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு, இவை அரசனுக்கு இயல்பு என கூறி, காலம் தாழ்த்தாமை, கல்வியில் தேர்ச்சி, எதையும் துணிந்து செய்யும் வலிமையுடன் செயல்திறன் அரசருக்கு வேண்டுமென தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு என கூறி, நிர்வாகத்துக்கு வேண்டிய பொருள் வரும் வழிகளை ஆராய்தலும் அவ்வழிகளில் பொருளை சேர்த்தலும் சேர்த்த பொருளை காத்தலும் காத்த பொருளை திட்டங்களுக்கு ஏற்ப பகுத்து கொடுத்தலும் நல்ல அரசனுக்கும் நல்ல இல்லற தலைவனுக்கும் பொருந்துமாறு திருவள்ளுவ தேவர் பொருட்பாலில் இறைமாட்சியில் எடுத்து இயம்புகிறார். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்கின்றார். இவர்கள் இப்படி உள்ள பண்புடையவர் மிகச்சிறந்த ஆட்சியாளராகவும் புகழ்மிக்கவனுமாக கருதுவான். இதற்கு எதிரிடையானவை எல்லாம் கருணை இல்லா ஆட்சி. அதனால்தான் பெருமான் கருணை இல்லா ஆட்சி கடிக ஒழிக என்கின்றார். அதாவது விரைந்து ஒழிய வேண்டும் என்கின்றார் பெருமான். மேலும் பெருமான் உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாகிய நானே சன்மார்க்கம் என்கின்றார். சன்மார்க்கம் நடத்துகிறேன் என்கின்றார். மற்றபடி அவர் பார்த்து கொள்வார். அருள் நயந்த சன்மார்க்கர் நன்மார்க்கர் ஆள்க, தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக. தயவை அடிப்படையாக கொண்டு ஆட்சி செய்யும் ஆட்சியாளரிடமிருந்து அருள் ஞானம் விரும்பும் நன்மக்கள் நினைத்த நன்மை வளமும் அடைந்து இன்புற்று வாழ்வார்கள். அருள் அறமே நிறைந்து மக்கள் யாவரும் மனமொன்றி இன்புற்று வாழ்வார்கள் என நம் பெருமான் ஆசி வழங்குகிறார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.